காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்களில் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்போம். மணிகண்டன், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பா இதை பார்க்கலாமா? இந்த தருணத்தில் அரசியல், தமிழக அரசியல் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தவெக தலைவர் விஜய ராகுல் காந்தியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் சந்தித்திருப்பது அரசியலில் அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? இந்த சந்திப்பு பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியுடைய வியூக வகுப்பாளர்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்துல சந்தித்திருக்கிறார். முக்கியமாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக தவெக தலைவர் விஜயிடம் ராகுல் காந்தி தொலைபேசியின் மூலமாக பேசியது அப்போதைய அரசியல் களத்துல முக்கியத்துவமாக பார்க்கப்பட்ட நிலையில ராகுல் காந்தியுடைய வியூக வகுப்பாளர், ராகுல் காந்தியுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இயங்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை நேர்ல சந்தித்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார். முக்கியமாக இதுவரையில விஜய் அவரது தேர்தல் பரப்புரையின் போது அதிமுக, திமுக, பாஜகவை விமர்சித்து பேசியிருந்தாரே தவிர காங்கிரஸ் குறித்த விமர்சனத்தை எந்த இடத்திலும் பொதுவாக வைக்கவில்லை என்பது பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில காங்கிரசுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படக்கூடிய சூழல்ல காங்கிரசுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியுடைய வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் அவரது இல்லத்துல சந்தித்து பேசியிருப்பது அரசியல் களத்துல மிக முக்கிய பேச்சுவார்த்தையாக பார்க்கப்படுகிறது. இரண்டு மணி நேரம் வரையில இந்த பேச்சுவார்த்தை நடத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜயின் அலுவலகம் மற்றும் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் இதுல முக்கிய நிர்வாகிகள் அவருடன் உடனிருந்ததாகவும் தனியாக விஜயம் பிரவீன் சக்கரவர்த்தி மட்டும் ஒரு மணி நேரம் பேசியதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த ஆலோசனையில பேசப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் வருவதற்கு இன்னும் நான்கு மாத காலமே இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பேச்சுவார்த்தையும் ஆலோசனையும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
ரைட், விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன். தவெக தலைவர் விஜயுடன் ராகுல் காந்தியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் சந்திப்பு நடத்தி இருப்பது கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. பார்த்திபன், இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம்தான் இருக்கு அஃபீஷியலாக எல்லாமே நடக்கிறதுக்கு.
ம்
ஸோ இப்பயே வந்து இந்த சந்திப்பு அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு சின்ன பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும்.
எஸ், சீரியஸ்லி ஈக்குவேஷன்ஸ் எப்படி மாறுது அப்படின்றத நாமும் க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா?
இல்லை மாறுமா, இது ரொம்ப டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட் அப்படின்னு பார்க்கலாம்.
எஸ் எஸ்
ஆனால் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு எல்லா சாத்தியமும் இருக்குது இந்த சந்திப்புனால. ஏன்னா இப்போ எதுக்கு இந்த சந்திப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெருசாக இப்போ எழக்கூடிய சூழலில் நீங்கள் சொன்ன மாதிரி ஈக்குவேஷன்ஸ் மாறுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது.
ம்
இருந்தாலும் it is too early to predict. ஏன்னா இந்த திமுக சைட்லயும் சரி அதிமுக சைட்லயும் சரி இன்னும் எதுவும் ஓகே அப்படின்னு ஃபைனலைஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் இன்னி வரைக்கும் களத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமா இருக்கு. யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் போகலாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போ இருக்கு. இன்னும் எதுவும் ஃபைனலைஸ் ஆகலைங்கும் போது இங் இங்கேயும் ஒரு ஒரு வே இருக்கு, நாங்களும் இங்க இருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இந்த சந்திப்பு. இப்போ
களத்துல முழுக்க திமுக அதிமுக தவெக நாத்தக்கன் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களாலையும் இதுல வந்து ஒரு கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டரா ஒரு டிசைடிங் ஃபேக்டரா மாற முடியுன்றதை காட்டிக்கிறதுக்கான ஒரு சமிக்ஞையா இதை நம்ம பார்க்கலாமான்னு தான் தோணுது இல்லையா?
பார்க்கலாம். இந்த சந்திப்பு இனி அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி மாறப்போகுது, இந்த நகர்வு அடுத்து இப்ப வந்து ராகுல் காந்தியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் வந்திருக்கிறாரு, அடுத்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து முக்கிய நிர்வாகிகள் யாராவது வராங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்,
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.